எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். பொல்லாத மனிதர்கள் வார்த்தையினால் உங்கள் குடும்பங்களை வேதனைப்படுத்துகிறாங்களா? மந்திர பில்லி சூனியம் பண்ணி உங்களை ஒடுக்கி இடுக்கம் கொடுக்குறாங்களா? பயப்படாத, இயேசு உங்களை விடுவிக்கிறார். வார்த்தை சொல்லுகிறது, மனுஷர் செய்யும் இடுக்கத்துக்கு என்னை விலக்கி விடுவித்தருளும் என்று சொல்லி சங்கீதக்காரன் அப்படியே புலம்புகிறார். தாவீதுடைய வாழ்க்கையெல்லாம் போராட்டம் நிறைந்தது பாருங்க. ஹல்லேலூயா. சவுல் ராஜா அவ்வளோ ஒரு வேதனை கொடுக்குறார். போகிற இடத்துலலாம் துரத்துறாரு, எப்படியாவது தாவீதை கொன்று போடணும். ஹல்லேலூயா. தாவீது பாருங்க, எந்த பாவமே செய்ததாக போடலை. ஹல்லேலூயா. சவுலுக்கு துரோகம் பண்ணலை. அந்த ஒரு தடவை பாவத்தில் விழுந்த ஆண்டு சமத்தில் மன்னிப்பு கேட்டு எழும்பினார். ஆனால் பாருங்க, சவுல் பாருங்க, ஆமேன், அவரை துரத்துற காரியங்கள்லாம் பாருங்க. அந்த வேதத்தை சங்கீதம் வாசிக்கும் பொழுது ஒரு கண்ணீரோடு புலம்புறார், வேதனையோடு சொல்றாரு, மனுஷன் இடுக்கத்துக்கு என்னை விலக்கி விடுவித்தருளும், மரணத்துக்கு எனக்கு ஒரு அடி தூரம்தான். இன்னைக்கு உங்களுக்கு அப்படிப்பட்ட பிரச்சனையை பாட பொல்லாத மணி இடுக்கம் கொடுக்குறாங்களா? அவங்கள ஒடுக்குறாங்களா? உங்கள் வியாபார ஸ்தலத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய், உங்கள் குடும்பங்களுக்கு விரோதமாய், ஹல்லேலூயா, உங்களை இடுக்கம் கொடுக்குறாங்களா? கர்த்தர் உங்களை ஹல்லேலூயா அந்த இடுக்கத்துக்கு விலக்கி உங்களை விடுவிப்பா. அந்த காலை வேளையில ஹல்லேலூயா அவர் உங்களை விடுவிக்க முடிய கடந்து வருகிறார். எங்கே பார்த்தாலும் பாருங்க, மந்திரவாதம், பில்லி சூனியம், யாரையுமே நம்ப முடியல. ஒரு வீட்டுக்காக, இடத்துக்காக, வியாபார ஸ்தலங்களில், ஹால சொத்துக்காக சண்டைகள், கோர்ட்டு கேஸு, பிரச்சனைகள், மந்திரவாதம் பெருகி போச்சு. ஆனால் பயப்படாதாங்க, பரிசுத்த ஆவியானவரை கூப்பிடுங்க. இந்த காலை வேளையில ஆவியானவரே நீங்கள் வாங்க, மனுஷன் இடுக்கத்தை எங்களை விலக்கி காத்துக்கொள்ளும். தாங்க முடியலப்பா எங்களுக்கு, அதை இடுக்கம் ஒடுக்குறாங்கப்பா, என் குடும்பங்களை ஒடுக்குறாங்க, வேதனைப்படுத்துறாங்கப்பா, எழும்பவே முடியலேன்னு சொல்லி இந்த காலை வேளை என்னோடு கூட நீங்கள் இணைந்து ஜெயிப்பீங்களா? ஹல்லேலூயா. ஒரு வழியாக வந்த சத்துரு ஏழு வழியாக ஓடி போவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சபல ஆண்டவர் படைத்த வெற்றி நாள் இது, இன்று அகமகிழ்வோம் அக்களிப்போம். அல்லேலூயாப்பா. வெற்றி நாள் பாருங்க. நீ வாயினால சொல்லுங்க, இந்த நாள் எந்த நாள், நல்ல நாளே கிடையாது. அல்லேலூயா சொல்லாதங்க. வெற்றி நாள், தோல்வி இல்லை. எனக்கு முன்பாக இயேசு போகிறார். இந்த மனுஷன் விலகி என்னை காத்துக்கொள்வார். தூஷணை கடந்து வருவது இல்லை. அவன் முழுதும் சங்கரிக்கப்பட்டான். மந்திரமோ தந்திரமோ எங்களை ஒன்று சேதப்படுத்த முடியாது. உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ண மேற்கொள்ள மாட்டார்கள். ஒரு வழியாக வருவாங்க, ஏழு வழியாக ஓடி போவார்கள்.
அல்ல என் வாழ்க்கையெல்லாம் பாருங்க, எத்தனை மந்திரவாதம், எத்தனை பில்லி சூனியம் தெரியுமா? இன்னைக்கு உங்கள் மத்தியில் நிற்பேன்னு சொன்னா அந்த பாடுகள்லாம் கடந்து வந்தபடினால தான் தைரியமாக நான் பேசுகிறேன் அனுபவத்தோடு கூட. என் பிள்ளைகளுக்கு விரோதமாய், என் கணவனுக்கு விரோதமாய், ஊழியத்துக்கு விரோதமாய் எத்தனை பிரச்சனை. கர்த்தர் பேரை பெருமைப்படுத்துன்னு சொல்லுவார். அன்னைக்கு தான் பாருங்க மந்திரவாதம் வரும். இரவு தூங்க முடியாது, பகல் தூங்க முடியாது. ஹல்லேலூயா. ஆண்டு சமுதிரத்தில் விழுந்து கிடப்பேன். ஹல்லேலூயா. இஸ்ரவேலுக்கு ஒரு மந்திரம் இல்லை, யாகூர் இல்லை, பயந்துருக்கிற காலம் இல்லை, நேரம் இல்லை. பாருங்க, தேவனை துதித்து பாடி ஜெபித்து பால சிங்கத்தை வலுசுபதி மிதித்து போடுங்க. அந்த காலை வேளையில உங்கள் வியாபாரங்கள் ஓகோன்னு போகும். உங்கள் பிள்ளைகள் அதில் ஓகோன்னு வாழ்வார்கள். அந்த இடுக்கம் கொடுக்கிற பிள்ளைகள், உங்களை ஒடுக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஒடுக்கி போடுவார். ஷபாலை பயப்படாதங்க. சொல்லுங்க, நான் பயப்பட மாட்டேன், என் கூட இயேசு இருக்கிறார், இயேசு இருக்கிறார். ஹல்லேலூயா. எங்களை சேதப்படுத்த முடியாது. அழு ஒரு காலம், சிரிக்க ஒரு காலம். இது வரைக்கும் நீங்க அழுதீங்க, போதும் போதும் போதும். ஷபலபரி கத்தூரி விக்கரவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாடல் பாடி பாடி நல்லா துதிங்க தேவ பிள்ளைகளே, சோர்ந்து போயிடாதங்க. உங்களை உற்சாகப்படுத்த முடியாய் கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நினைவு கூறுவார் பாருங்க. நீ பாடல் பாடி பாடி துதிக்கும் நினைவு கூறுவார். சோர்ந்து போகாதங்க, கலங்காதங்க. சொப்பனத்தை பார்த்து கலங்கி நிற்கிறீங்களா? பிரச்சனை பாடுகளை பார்த்து சோர்ந்து போனீங்களோ? சோர்ந்து போகாதங்க. சோர்ந்து போகிற சத்துவத்தையும் பலல்லாத பலத்தை கொடுக்கிறார். அந்த ஒடுக்கம், அந்த இடுக்கம் ஒடிஞ்சு போகும் உங்களுக்கு. உங்களை முடிக்க நினைச்சவங்களை கர்த்தர் முடித்து போடுவார். உங்கள் எதிரிக்கு எதிரியாகவும் உங்கள் விரோதிக்கு விரோதி கர்த்தர் புறப்படுவார். எங்க ஆயுதம் உருவாக்கப்படுதோ அங்கேயே வாய்க்காமல் போகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பயப்படாதங்க, பயப்படாதங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களை பார்த்து பயப்படாத. அந்த பொல்லாத மனிதனுக்கு பயப்படாத. வேலை ஸ்தலங்களில் பிரச்சனையா, வியாபாரத்தில் பிரச்சனையா, பொல்லாத மக்கள் உங்களை ஒடுக்கி இடுக்கம் கொடுக்குறாங்களா, பயப்படாதங்க. காலை எழும்பி நீங்கள் வியாபாரத்துக்கு போகும் பொழுது, ஆமே, கம்பெனிக்கு போகும்போது, ஆஃபீஸ் போகும்போது, ஸ்கூலுக்கு போகும்போது நீங்கள் செபிச்சுட்டு போங்க. உங்கள் கூட ஆவியான வருவார், உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். உங்களை வெக்கப்படுத்த நினைக்க வெக்கப்பட்டு போவார்கள். உங்களை ஒடுக்கிறவங்க, உங்களை இடுக்கம் கொடுக்குறவங்க, கர்த்தர் உங்களை ஒடுக்கி இடுக்கம் கொடுத்து ஆமென் அவங்க எழும்ப முடியாதபடி கர்த்தர் நொறுக்கி போடுவார். இந்த கல்லில் மோதுகிறவன் நொறுங்கி போவான், ஏழு நசுக்கி போடும். அதிகாலையில் செபிங்க தேவ பிள்ளைகளே, அதிகாலையில் செபிங்க, எழும்பி செபிங்க. செபிக்க விட மாட்டான் பிசாசு பாருங்க. செபிச்சா ஆசீர்வாதத்தை வாங்கிடுவான்னு சொல்லி செபிக்க விட மாட்டான். எழும்புங்க, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, எழும்பி பிரகாசிக்கிற இதுதான் பாருங்க.
ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதாங்க, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். சங்கீதம் 119 113, வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். பிசாசு வீண் சிந்தனை கொண்டு கொடுப்பான் பாருங்க, எதை எதையோ சிந்திக்க வைப்பான், எதை எதையோ பாருங்க நினைச்சு நினைச்சு அழ வைப்பான். வீண் சிந்தனைக்கு இடம் கொடுத்துறாதங்க. நான் வேதத்தை வாசிக்க போறேன், அந்த காலை வேளை செபிக்க போறேன், அவரை துதிக்க போறேன். இந்த வெற்றி நாளாக எனக்கு இருக்கும், இது சந்தோஷமான நாளாக இருக்கும், என் வழி திறக்கிற நாளாக இருக்கிறது என்று சொல்லி விசுவாசம் அறிக்கையிடுங்க. பொல்லாத மனிதர்கள் ஒரு வழியாக வருவாங்க, 7 வழியாக ஓடி போயிடுவாங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். வழக்காடு வழக்காடு யுத்தம் யுத்தம் பண்ணுகிறதா கர்த்தராய் அதில் உங்கள் வீட்டில் உலாவுகிறார். ஹல்லேலூயா. கூப்பிடுங்க, இயேசுவே எங்களுக்கு இறங்கும், இடுக்கத்துக்கு விலக்கி காத்துக்கொள்ளும் சொல்லி. ஆமென். போய் போய் பாருங்க, அவனோட சண்டை போட்ட பிரயோஜனமே இல்லை. அவர் யுத்தம் பண்ணுவார். நம்ம சண்டை போட்டா ஆமென் வெற்றி இல்லை பாருங்க. அவர் யுத்தம் பண்ண மாட்டார். நம்ம பேசினா பாருங்க, அவங்க கூடஞ்சாதான் மந்திரவாதம் பண்ணுவாங்க, கூடஞ்சாதான் பேசுவாங்க, கூடஞ்சாதான் நக்கல் பண்ணுவாங்க, கூடஞ்சாதான் நம்மளை கேவலப்படுத்துவாங்க. இல்லை பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுங்க, இடம் கொடுத்துருங்க. நீ பாடிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு குறாம இருக்கிற பொல்லாத மனிதர் விழுவார்கள், அந்த எரிகோ விழும். அல்லேலூயா. இனி ஒடுக்க கர்த்தர் இடம் கொடுக்க மாட்டார். ஹல்லேலூயா. ஆலை ஒடுக்கினவன் ஒளிந்து போனா, நம்மை ஒடுக்கினவன் ஒளிந்து போனா, துஷ்டனி தண்டாயுதங்களின்றி முறிந்தது, அவன் அரசாண்ட செங்கோலும் முறிந்தது. ஒளிந்து போனா சத்துரு ஒளிந்து போனா, துஷ்டனி தண்டாயுதங்கள் இன்றி முறிந்தது, முறிந்தது. துஷ்டன் வழி கடந்து வருவதில்லை, ஒடுக்கிற ஒளிஞ்சு போனான். அந்த பொன்னகரி ஒளிஞ்சு போனான். பாபிலோன் விழுந்தது, எகிப்து விழுந்தது. உங்களோடு கூட போராடி கிடக்கிற மனிதர்கள் விழுந்தார்கள். விசுவாசம் அப்படி அறிக்கையிடுங்க. அவன் எங்கே போய் அவன் ஒளிஞ்சு போகிறான், அவன் நல்லா தான் இருப்பான். இல்லை, உங்கள் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் அதை பார்த்து துன்மார்க்கர் பலனை காண்பாய். அந்த வார்த்தை நடக்கும் உங்களுக்கு. பயப்படாதங்க. ஷபால வருகை, சோர்ந்து போயிடாதங்க. தொடர்ந்து செபிங்க. ஆண்டவரோடு கூட இணைந்து நீங்கள் வாழுங்க, சஞ்சரிங்க. வேதத்தை வாசித்து நல்ல பாடல் பாடி காலை வேலை பாருங்க. நல்லா ஆலை ஆயத்தமாக சமத்தில் உட்கார்ந்து செபிங்க. ஷபல பரிக்கர் கர்த்தருக்குள் களி கூர்ந்து மகிழ்கிறேன், என் கவலைகளை மறந்து துதிக்கிறேன். ஆர்ப்பரித்து ஆரவார பலிதனையே என் அப்பாவுக்கு ஆனந்தமாய் செலுத்துகிறேன். எங்க யாருக்கு தான் பிரச்சனை இல்லாமல் இருக்கு?
யாருக்கு தான் கடன் இல்லாமல் இருக்குது? ஹல்லேலூயா. பாடுகிற மனிதன் சந்தோஷமாக இருப்பான், செபிக்கிற மனிதன் சமாதானமாக இருப்பான். ஒரு வழியாக வந்தால் ஏழு வழியாக ஓடி போயிடுவான். கர்த்தர் இறங்கி வந்து உங்களுக்கு உதவி செய்வார். உலகில் உபத்திரவம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்கள். இயேசு உலகத்தை ஜெயித்தேன். இப்போ எங்கே பார்த்தாலும் வியாதி. அல்ல, வியாதி இல்லாத மனிதர்கள் இல்லை. அது மத்தியில் துதிக்க ஆரம்பிச்சு வியாதி மேற்கொள்ளாது, பரிசுத்த வல்லமை மேற்கொள்ளும். சபலபரி கத்தூரி விக்கரமா. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளை பிள்ளைகள் வீட்டில் அசைவாடுங்கப்பா, அசைவாடுங்க ஆவியானவரே. மனுஷங்க ஒடுக்கி ஓடுறாங்கப்பா, சஞ்சலப்படுத்துறாங்க, வேதனைப்படுத்துறாங்க, மந்திராதபடி பில்லிசனை பண்ணி உடைய பிள்ளை ஒடுக்குறாங்கப்பா. நீ யுத்தம் பண்ணும், உடைய பிள்ளைகளை விடுவியும். ஆவியில் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. ஆவியில் எங்கே உண்டு விடுதலை உண்டு. நம்முடைய பிள்ளை சோர்ந்து போயிருக்கிறாங்கப்பா. அந்த காலை வேளை உற்சாகப்படுத்துங்கப்பா. கர்த்தரின் தோட்டத்திற்கு ஒரு பிள்ளைகளோட வெக்கப்பட்டு போகக்கூடாது ஏசப்பா. பாட வைங்க, செபிக்க வைங்க, பாவங்களை மன்னிங்க, பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க. உடைய குடும்பம் அவமானப்பட்டு போயிடக்கூடாது ஏசப்பா, வெட்கப்பட்டு போயிடக்கூடாது ஏசப்பா. வெட்கது வெட்டிப்பான பலன் கொடுங்கப்பா ஆவியானவரே. பரிசுத்த ஆவியான வீட்டில் அளவில்லாமல் நீங்கள் அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா. அபிஷேகத்தை ஊற்றி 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 அதிசயம் நடக்கட்டும் ஐயா, அற்புதம் நடக்கட்டும். தீக்கா ரபூஷபலப தீக்கா அக்கினி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், மந்திரம் தந்திரம் எல்லாம் எரியட்டும். இயேசுவே உடைய அக்கினியை ஊற்றும். எலியாவின் அக்கினி ஒவ்வொரு வீட்டிலையும் இறங்கட்டும். ஆள ஒவ்வொரு குடும்பம் ஆலயத்துக்கு போக உதவி செய்யும், உம்மை தேட உதவி செய்யும். பரிசுத்தப்படுத்தும், வழி நடத்தும், ஆசீர்வாதம். இயேசு பிதாவே, ஆமென்.